இன்றைக்கி கேட்டடு கம்யூனிட்டின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படிப்பட்ட இடங்களில் வீடு வாங்கலாமா? இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஒரு கேட்டடு கம்யூனிட்டி வீட்டில் போய் காய்கறி உடனே விற்றுற முடியாது, பால் விற்க முடியாது. திடீர்னு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் போய் கதவை தட்டி இதை வாங்கிக்கிறீங்களான்னு கேட்க முடியாது. இந்த கேட்டடு கம்யூனிட்டியில் வீடு வாங்கும்போது முதலில் எதை கவனிக்கணும்? இந்த வீட்டில் இருந்து தான் அவர் அமெரிக்கா போனார், இந்த வீட்டில் இருந்து தான் அவர் வந்து சொந்த வீடு வாங்கினார், இந்த வீட்டில் இருந்து தான் அவர் ஐஏஎஸ் படித்தார். இணைவது உங்களுக்கு புத்திசாலித்தனமான ஒரு அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து ரவிரமணா பேசுகிறேன். இன்றைக்கி கேட்டடு கம்யூனிட்டின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படிப்பட்ட இடங்களில் வீடு வாங்கலாமா? கேட்டடு கம்யூனிட்டி தான் இப்போ எல்லாமே. இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்டே கேட்டடு கம்யூனிட்டி தான். ஏன்னா ஒரு கேட் இருப்பார், அதுக்கு ஒரு வாட்ச்மேன் இருப்பாங்க, ஒரு கொரியர் சர்வீஸ் வந்தால் கூட அவங்க தான் வாங்கி வச்சுப்பாங்க. நம்மளை பார்க்க யார் வந்தாலும் அங்கே என்ட்ரி பண்ணணும், சிசிடிவி கேமரா இருக்கும். அதில் இருக்கிற ஒரு நூறு வீடோ இரநூறு வீடோ பத்து வில்லாவோ அஞ்சு வில்லாவோ அஞ்சு ரூம்ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, அது ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்புக்குள்ளே ஒருத்தர் போய் வருவது தான் கேட்டடு கம்யூனிட்டி. யார் வேணாலும் உள்ளே போயிட்டு யார் வேணாலும் வர முடியாது. இன்றைக்கி அப்படிப்பட்ட வீடுகளை தான் எல்லோரும் விரும்புகிறாங்க. காரணம் பாதுகாப்பு. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஒரு கேட்டடு கம்யூனிட்டி வீட்டில் போய் காய்கறி உடனே விற்றுற முடியாது, பால் விற்க முடியாது. திடீர்னு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் போய் கதவை தட்டி இதை வாங்கிக்கிறீங்களான்னு கேட்க முடியாது. எல்லாமே ஒரு தலைமையின் கீழ், பாதுகாப்பின் கீழ் செயல்படுகிற விஷயம். இவ்வளோ ஏன், உங்கள் காரை தவிர வேற ஒரு காரையே அதுக்குள்ளே போய் பயன்படுத்த முடியாது. நீங்கள் அந்த ப்ரிமிசிஸ் இல்லை. நீங்கள் வெளியே தான் அந்த கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே போகணுன்னா உங்கள் காரை நிறுத்திட்டு இன்னொருத்தர் வீட்டுக்கு போகணும். உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குன்னா நீங்கள் போய்க்கலாம், உங்கள் காரை நிறுத்திக்கலாம். ஆனால் அவருடைய காரை உங்கள் காருக்கு பக்கத்தில் நிறுத்த முடியாது. இப்படி பல சட்டத்திட்டங்களை அன்றைக்கி அமெரிக்காவில் உருவாக்கி அப்புறம் அது வந்து நம்ம மும்பைக்கு வந்து மும்பையிலேருந்து சென்னைக்கு வந்தது. இப்போ இந்த கேட்டடு கம்யூனிட்டிக்காரங்க இப்போ வேறு லெவலுக்கு போயிட்டாங்க. என்ன போயிட்டாங்கன்னா, முதல்ல வீடு கட்டி விற்றவங்க இப்போ வேற ஒரு கான்செப்டுக்குள்ளே வராங்க. என்ன கான்செப்டில் வராங்கன்னா, இது கேட்டடு கம்யூனிட்டி தான், காலி இடம்தான், நீங்கள் தனியாகவே வீடு கட்டிக்கலாம், நாங்கள் ஒரு டிசைன் கொடுப்போம், அந்த டிசைன் படி நீங்கள் கட்டிக்கிங்க, உங்களை சுற்றி ஒரு நூறு பேர் இருப்பாங்க, இவங்கெல்லாம் என்ஆர்ஐ அப்படின்னு வராங்க. இது என்ஆர்ஐகளுக்காகவே உருவாக்கப்பட்டது அப்படின்னு வராங்க. இந்த கேட்டடு கம்யூனிட்டியில் வீடு வாங்கும்போது முதலில் எதை கவனிக்கணும்? ஒரு கேட்டடு கம்யூனிட்டிங்கிறது ஒரு பத்து ஏக்கர் பரப்பளவில் இருக்கலாம், நூறு ஏக்கர் பரப்பளவிலும் இருக்கலாம், ஒரு ஏக்கர் பரப்பளவில் கூட இருக்கலாம். அப்படி இருக்கிற அந்த கேட்டடு கம்யூனிட்டிக்கு அந்த கேட்டு எங்கே வச்சுருக்கான்னு நீங்கள் முதல்ல பார்க்கணும். தெற்கு, மேற்கு கிழக்கு அப்படின்னு எல்லாம் போய் வடக்கு கிழக்குன்னு எல்லாம் போய் எந்த திசையில் வேணாலும் அவங்க ஒரு ஆர்ச்சை போட்டு கேட்டு வச்சுக்கிட்டோம், நமக்கு அப்ஜெக்ஷன் இல்லை. ஆனால் அந்த கேட்டு உச்சத்தில் வருதாங்கிறத மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். உங்களை அவங்க எங்கே மயக்கிறாங்க? ஒரு ஸ்விம்மிங் பூல், ஒரு ஜிம், உள்ளேயே சூப்பர் மார்க்கெட், உள்ளேயே ஸ்கூல். யாராவது ஒரு விருந்தினர்கள் வந்தால் நாங்களே அவங்கள கூட்டு போய் ஒரு ஹாலில் உட்கார வச்சு காஃபி கொடுத்து டிஃபனை கொடுத்து படுக்க தூங்க வச்சு அனுப்பிச்சிருவோங்கிற அளவுக்கு அவங்க பண்ணுறாங்க. அது உண்மை. ஸ்விம்மிங் பூல் மூணாவது ஃப்ளோரில் இருக்குது, ரெண்டாவது ஃப்ளோரில் இருக்குங்கிற இடத்துக்கு இப்போ எல்லாரும் வந்துட்டாங்க. ஏன்னா கீழே ஸ்விம்மிங் பூல் போடுற அளவுக்கு இடம் இல்லை. அப்படி இடம் இருக்கிறவங்க ஸ்விம்மிங் பூலையும் கோல்ஃப் கிரவுண்டையும் போடுற அளவுக்கு சில வசதிகளை செய்து தராங்க. நடைப்பயிற்சி, அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடைய ஒரு சிநேகம், அப்புறம் உயர்தர மக்களுடன் பழகிற ஒரு வாய்ப்பு, மருத்துவ வசதி, சத்சங்கங்கள், தியானங்கள், இப்படி போகுது, விரிஞ்சிக்கிட்டே போகுது கனவு எல்லை. சரி, அந்த மாதிரி வீடுகள்லாம் வாங்கும்போது எதை கவனிக்கணும்? முதல்ல என்ட்ரன்ஸை கவனிங்க சார். என்ட்ரன்ஸை கவனிங்க. ஏன்னா அந்த என்ட்ரன்ஸ் தவறான என்ட்ரன்ஸாக இருந்தால் அந்த ஒட்டுமொத்த கம்யூனிட்டியுமே பாதிக்கப்படுவாங்க, முந்நூறு பேரும் பாதிக்கப்படுவாங்க. நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், அவர் நல்லா தான் இருக்கிறாரு, இவர் நல்லா தான் இருக்காரு என்று சொல்கிறவர்கள் வீட்டில் நீங்கள் போய் பார்த்தால் அந்த குடும்ப தலைவருக்கு என்ன பாதிப்பு வருமோ, குடும்ப தலைவிக்கு என்ன பாதிப்பு வருமோ, அந்த பாதிப்பை ஏற்கனவே அனுபவித்து விட்ட ஒருத்தர் அங்கு தம்பியாகவோ அண்ணனாகவோ தந்தையாகவோ மாமனாராகவோ ஏன் வேலைக்காரனாகவோ கூட இருக்கலாம். வாஸ்து இந்த இடத்துல தான் வேலை செய்யுது, இதை தான் புரிஞ்சிக்கணும். வாஸ்து வந்து என்ன வேலை செய்யுது அப்படின்னு கேட்டால் அது வந்து தின்னுக்கிட்டே இருக்குது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது அந்த வீடு. ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒருத்தரை போட்டுரும், அது போட்டு சாப்பிட்றோம். அப்போ தான் அங்கே பணக்காரன் உருவாக முடியும். ஒரு மாஸ்டர் அங்கே உருவாகணும்னா அங்கே ரெண்டு பேரும் அவர் போட்டு தான் வருவார். எல்லா வீட்லேயும் ஒரு ஆறு சாமி இருக்க தான் செய்கிறாங்க. அப்போது நீங்கள் உள்ள நுழையும் போது அது தப்பாக இருந்தால் உங்கள் குடும்பத்தை ஒரு நிமிஷம் நினச்சிங்க. வடக்கு வாய்வியத்தில் இருந்தால் ரைட்டு, நம்ம குழந்தைங்களை ஹாஸ்டலில் படிக்க வைக்க முடியுமா, வெளிநாடுகளுக்கு அவங்க போனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையான்னு நினச்சிங்க. கேள்வி கேட்டுக்குங்க. இல்லை சார், இருக்கிறதே ஒரே ஒரு பையன், அவனும் வெளிநாடு போயிட்டால் நாங்கள் வாழ்கிறதுல அர்த்தமே இல்லை. ரைட், நீ ஸ்விம்மிங் பூலை நீயே வச்சுக்கப்பா, ஜிம்மையும் நீயே வச்சுக்கோ, யாராவது வந்து அவங்களுக்கு நீயே காப்பி கொடுத்து தூங்க வைப்பான்னு சொல்லிட்டு வந்துடணும். உள்ளே போய் உட்காந்து பேரம் பேசக்கூடாது.
அடுத்து வாசலெல்லாம் கரெக்டாக தான் சார் இருக்கு, ரைட். அதுக்கப்புறம் நான் சொல்லியிருக்கேன், மனைவி என்கிற ஒரு பெண்மணி வீட்டுக்குள்ளே வந்தால் தான் அது குடும்பம், இல்லைன்னா அது வந்து ஹோட்டல், ஒரு லாட்ஜ், வெறுமனே தங்குமிடம். அப்போ அந்த மனைவியினுடைய உடல் நலம் முக்கியம். உன்னால் உன் குழந்தைகளுக்கு பணத்தை மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆனால் உன் குழந்தைகளுக்கு தைரியம், அன்பு, பாசம், எதிர்காலம், எதிர்காலத்தை குறித்த கனவுகள், இது எல்லாத்தையும் அந்த தாய் தான் உருவாக்குகிறாள். அந்த தாயே பலவீனப்பட்டு போயிட்டு அந்த குடும்பம் சிதறி போயிடும். சின்ன வயசுலேயே அம்மா இறந்து போயிட்டாங்க, எங்கள் அப்பா தான் வளர்த்தாருன்னு சொல்லுகிற அந்த ஆட்கள் மிக மிக குறைவு. ஆனால் சின்ன வயசுலேயே கணவன் இறந்துட்டான், என்னுடைய குழந்தைகளை நான் இப்படி வளர்த்து ஆளாக்கினேன்னு சொல்லுகிற தாய்களையும் மகன்களையும் மகள்களையும் அன்றாடம் நாம் சந்திக்கிறோம். ஒரு வெற்றிகரமான ஒரு பெண் தான் குடும்பத்தை உருவாக்குறாங்க போது அந்த கேட்டடு கம்யூனிட்டியில் அக்னி மூலையில் ஒரு ஸ்விம்மிங் பூல் போட்டு வச்சுருந்தானா போகலாமா? போகக்கூடாது. ஏன் போகக்கூடாது? நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எல்லா நோய்களும் வரும். முடக்குவாதம் வரும், கேன்சர் வரும், தைராய்டு வரும், கர்ப்பப்பையில் பிரச்சனை வரும், உடம்புல வந்து அந்த இருக்கிற அந்த கொஞ்சம் நஞ்ச ரெண்டு மூணு லிட்டர் ரத்தத்துலேயும் பாதி ரத்தத்தில் ரெட் பிளேட்டு காணாமல் போயிடும். டெய்லி ஆஸ்பத்திரிக்கு தான் போய் வந்துட்டுருக்கணும். ஏன்னே தெரியாது. டாக்டர் சொல்லுவார், எல்லாம் சரியாக தானே இருக்குது, கடைசியில் என்ன பண்ணணும், ப்ரேயரு, அது இது, பூஜை ரூம்னு காலத்தை போய் ஒட்ட வேண்டியது தான். அப்போ அந்த கேட்டட் கம்யூனிட்டி நீங்கள் நிராகரிக்கணும். சரி, ஈசானிய மூலையில் ஒரு காலியாக ஒரு லான் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஜிம்மை போட்டு மேலேயும் வந்து ஒரு ஷட்டில் காக்குக்கு விளையாடுறதுக்கான ஒரு ப்ளே கிரவுண்டை கொடுத்து ஒரு ஐம்பது டன் வெயிட்டை ஏற்றி வச்சுருந்தாங்க என்ன பண்ணுவீங்க? டிப்ரெஷன்லேயே இருக்கணும். இல்லைன்னா டிப்ரெஷன் இருக்கிற ஒருத்தர் உங்கள் கூடவே இருக்கணும். அடுத்து ஒரே ஒரு வேலையை கரெக்டாக செஞ்சுருவாங்க, ஓவர் டேங்கை மட்டும் எடுத்து போய் நைருதியில் வச்சுருவாங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு குறுக்கு வழியாக அவங்க கண்டுபிடிச்சி வச்சிருக்கிற வாஸ்து வித்தை இதுதான். யோ, டேங்கை கொண்டு போய் ஓவர் டேங்கை வச்சு நைருதியில் வச்சுட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துன்னு கூச்சமே இல்லாமல் சொல்கிறியா? நான் ஏன் கூச்சப்படணும்?
இங்கே வாங்கிறதுக்கு நீ தான் கூச்சப்படணுங்கிறது அவனுடைய மனோபாவம். நாம தான் கூச்சப்படணும். நூறு பர்சன்ட் வாஸ்துனா என்ன? முப்பது வருஷம் நாற்பது வருஷமாக தொழில் பண்ணுறவங்களுக்கே தெரியல. நீ நேற்று வந்த ஆசாமி கிடைச்ச இடத்துல ஒரு பிளானை போடுற, அந்த பிளானை யாரை போடுறது? இப்போ தான் படித்து முடிச்சுட்டு வந்தால் நாலு பசங்களை வச்சு இஷ்டத்துக்கு பெட்ரூம் போடுறது, இஷ்டத்துக்கு பால்கனி போடுறது, இஷ்டத்துக்கு என்ட்ரி வச்சுக்கிறது, என்ட்ரன்ஸு வடக்கு வாசலாக வச்சுக்கலாம், வடக்கு வாசல் அது எங்கே வைக்கிறது, கிழக்கு வாசல் எங்கே வைக்கிறது? கேட்டால் ஒரே பதில், இந்த வீட்டில் இருந்து தான் அவர் அமெரிக்கா போனார், இந்த வீட்டில் இருந்து தான் அவர் வந்து சொந்த வீடு வாங்கினார், இந்த வீட்டில் இருந்து தான் அவர் ஐஏஎஸ் படித்தார். இதெல்லாம் கதைகள். வாயா எந்த வீட்டிலேருந்து உள்ளே கூட்டு பார்த்தா தான் அங்கே தெரியும். சார் இதெல்லாம் எனக்கு தெரியும், உங்கள்கிட்ட ஏன் சொல்ல போகிறான்? சும்மா நீ ரோட்டில் போயிட்டுருக்கிற, பக்கத்து வீட்டில் இருக்கிற, உன்னை கூப்பிட்டு நடு ஆளில் உட்கார வச்சு எனக்கு இந்த கஷ்டம், எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்வதற்கு அவங்க என்ன பைத்தியக்காரர்களா? சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வெளியில் தெரிகிற அந்த தோற்றத்தை வைத்து, தோற்ற மயக்கம்னு சொல்கிறேன் இல்லையா, அதுதான். அதனால் நீங்கள் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் வந்து ஒரு வீட்டை வாங்கும் முன்பு அல்லது ஒரு வில்லாவை வாங்கும் முன்பு இடத்தை தேர்வு செய்யும் போது இது முப்பது பேர் நாற்பது பேர் இருந்தாலும் கர்மாக்கள் எல்லாருக்கும் சமமாக பகிரப்படும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆனால் இன்னொன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே அதில் இருக்கிறவங்க இதை பார்த்துட்டு பயந்துடக்கூடாது. மீண்டும் சொல்கிறேன், கர்மாக்கள் சமமாக பகிரப்படுகின்றன. எப்படி? எங்களுடைய கேட்டட் கம்யூனிட்டியில் அக்னியில் தான் இருக்குது, ரைட். இப்போ தான் எனக்கு வந்து லைட்டாக கேன்சர்னு சொல்லியிருக்கார் டாக்டர், வெளியே வந்துருங்க, அவ்வளோதான். அங்கே இருந்து கொண்டே போராடாதீங்க. ஒருத்தர் சொல்கிறார், காலில் வந்து வெரிகோஸ் வெயின், கால் வைக்க முடியல, ஒரு சர்ஜரி, வாயு மூலையில் பள்ளம், வாயு மூலையை கட்டானா அந்த கம்யூனிட்டியில் இருக்கிற எல்லாருக்கும் கால் பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு மிக அதிகமாக இருக்கும், இன்னொருத்தருக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா ஏற்கனவே கால் உடைந்து போன ஒரு நாய்க்குட்டியாவது அங்கே இருக்கும், இல்லை அவங்க தாத்தாவுக்கு ஒரு காலே இல்லாமலும் இருக்கும், ஒன்று அவர் ஊனமுற்றவராக இருப்பார். பேலன்ஸ், சமநிலை. இந்த உலகத்தில் நீங்கள் எதை எடுத்தாலும் இங்கிருந்தே தான் எடுக்கிறீங்கிறத மறந்துடக்கூடாது. இந்த உலகத்தில் ஒரு மில்லி கிராம் கூட கூடுதலாக உங்களால் கூட்ட முடியாது. நீ எவ்வளோ பெரிய மரத்தை வளர்த்தாலும், எவ்வளோ பெரிய மரத்தை வெட்டினாலும், எவ்வளோ பெரிய மைன்ஸை தோண்டினாலும், எவ்வளோ பெரிய மலையை உருவாக்கினாலும் இந்த பூமியின் எடை அந்த பேலன்சிங்காக தான் இருக்கணும். அதுபோல் இந்த வாஸ்து பேலன்ஸ் இப்படித்தான் நிகழ்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் புதிதாக ஒரு கம்யூனிட்டியில் போய் இணைவது உங்களுக்கு புத்திசாலித்தனமான ஒரு அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே, வணக்கம்.